Vazhkkai வாழ்க்கை இன்பமடா, வாழ்வது அவரவர் கையிலடா.
இன்னும் சீதா லஞ்ச் கொண்டு வரல? மணி லேட் பண்றாரு.
கார்த்திக், நம்ம கொடைக்கானல் ஹாஸ்டலுக்கு போனா அங்க யார் நமக்கு சாப்பாடு எடுத்துட்டு வருவா?
யாரும் எடுத்துட்டு வர மாட்டாங்க. ஹாஸ்டல் மெஸ்ல போய் தான் சாப்பிடணும்.
என்ன மூணு பேரும் சோகமா இருக்கீங்க? லஞ்ச் இன்னும் கொண்டு வரலையா?
எங்க டாடி எங்க மூணு பேரையும் கொடைக்கானல் ஹாஸ்டல்ல சேர்க்க போறாராம். ஹாஃப் இயர்லி எக்ஸாம்க்கு அப்புறம் நாங்க வரமாட்டோம்.
உடக்க ஆசலையா? உங்களுக்கு விஷயமே தெரியாதா? லாஸ்ட் இயர் நம்ம கூட படிச்ச சரவணனையும் அங்கே தான் அவங்க அப்பா சேர்த்து விட்டார். படிப்பெல்லாம் நல்லா சொல்லித் தராங்க, ஆனால் ஃபுட் அண்ட் கிளைமேட் தான் அவனுக்கு ஒத்து வரல. அதனால அவங்க அப்பா இங்கே வந்தா அடிச்சிருவான்னு சொல்லிட்டு அவன் அங்கேயோ ஓடி போயிட்டான்.
ஐயோ, வீட்டுக்கு திரும்பி வரலையா?
ம், இன்னும் வரவே இல்லை.
பசங்க, சாப்பாடு கொண்டு வந்திருக்கேன், சுத்தமா மிச்சம் வைக்காம சாப்பிடணும், தாத்தா சொல்லியிருக்காரு.
சீதா ஏன் சாப்பாடு எடுத்துட்டு வரல? அவங்க தானே எப்ப எடுத்துட்டு வருவாங்க?
அவங்க இனிமே வரமாட்டாங்க. உங்க அப்பா அவங்கள வேலைக்கு வர வேண்டாம்னு சொல்லிட்டாரு. சாப்பாடை ஒழுங்கா மிச்சம் வைக்காம சாப்பிடுங்க. தாத்தா கிட்ட இந்த திட்டு வாங்க வச்சிடாதீங்க. சாயங்காலமா வந்து உங்களை கூட்டிட்டு போறேன்.
கார்த்திக், நம்ம கொடைக்கானல் ஹாஸ்டலுக்கு போறோம்ல, அதனால சீதாவை வேலையை விட்டு நீக்கிட்டாங்க போல இருக்கு.
எனக்கு சாப்பாடு வேண்டாம்.
எனக்கு சாப்பாடு வேண்டாம்.
எனக்கும் பசிக்கல. ஆனா அதை அப்படியே வச்சா தாத்தா நம்மளை திட்டுவாரு.
ஒண்ணு பண்ணுவோமா, வாட்ச்மேன் கொடுத்து வச்சிரும். அப்புறம் நாமளே டிஃபன் பாக்ஸ் வாங்கி கை வச்சிரும். ஓகேவா?
அதான் குட் ஐடியா.
ஓகே.
சீதா,
ஏம்மா சாப்பிடாம சாப்பாடு கொடுத்துறீங்க?
நீ வரல, அதனால எங்களுக்கு சாப்பிட பிடிக்கல. அதான்.
சாப்பிடலன்னு உடம்பு என்னத்துக்காகும்?
சீதா, டேடி என்ன வர வேணாம் சொன்னாரா?
அவர் சொன்னாலும் நான் வந்து உங்களை பார்க்காம இருக்க முடியுமா?
நான் கொடைக்கானல் போயிட்டா நீங்க வந்து பாப்பியா?
கண்டிப்பா வந்து பாக்குறேன். உட்காருங்க, முதல்ல சாப்பிடுங்க. அங்க உட்காரு.
ఏమి రెడ్డి గారు బాగున్నారా? నేను బాగున్నాను. ఫోర్టీన్ ఫార్టీ డిపిఐ బాగుంది, మంచిది, తీసుకోవచ్చు. ఎంత కావాలి? ఇరవయా? పంపిస్తాను, తప్పకుండా పంపిస్తాను. Payment no problem. Okay Reddy గారు, బాయ్.
என்ன பிரபா, பயங்கர பிரைட்டா இருக்க?
நான் எப்பவுமே பிரைட் தான்டா. இப்போ என்ன கொஞ்சம் மென்டலி ரிலாக்ஸ்டாக இருக்கேன். சீதாவை வேலையை விட்டு எடுத்துட்டேன்.
நிஜமாவா?
ஆ, அப்பா பசங்க எல்லாருமே எகெயின்ஸ்ட் தான். அப்படி இப்படி வேலையை விட்டு அனுப்பிச்சிட்டேன். இருந்தாலும் அவளுக்கு ரொம்ப திமிர்றா. அவ இருக்கிறதுனால பசங்களாம் நல்லா படிக்கிறாங்க, சந்தோஷமா இருந்தாங்க அப்படின்னு சொன்னதுனால ஒரு ரெண்டு மாசம் சம்பளத்தை சேர்த்து கொடுத்தேன். வேண்டாம்டாடா, வேண்டாம்னா விடுங்கப்பா, ஏதாவது ஒரு அனாதாசிரமத்தை கொடுங்கன்னு சொல்லிட்டேன்.
நான் தான் அப்பவே சொன்னேனே, அவ உன்னை பிரெயின் வாஷ் பண்ண பார்த்தா நடக்கல.
என்னெல்லாம் அவ்வளோ ஈஸியாக பிரெயின் வாஷ் பண்ண முடியாது. ஆனா என் பசங்களை அவ நிச்சயமா பிரெயின் வாஷ் பண்ணிட்டு இருந்தா. இனிமே அது நடக்காது. சீதா அவங்க என் பசங்களுக்கு இனிமே எந்த கான்டாக்டும் கிடையாது.
அப்படியா? எந்த கான்டாக்டும் கிடையாதா?
நேச்சுரலி.
இல்ல, நம்ம கம்ப்யூட்டர் விஷயமா பிரின்சிபலை பார்க்க நேற்று ஸ்கூலுக்கு போயிருந்தேன். அங்க சீதா உன் பசங்களுக்கெல்லாம் சாப்பாடு ஊட்டிட்டு இருந்தா.
யாரு? சீதாவா? சரியா பாத்தியா?
நான் பார்த்த வரைக்கும் கன்ஃபார்ம் தான். பிரபா, நீ வேணா சீதாவை குழந்தைகிட்ட இருந்து பிரிச்சுட்டா நினைச்சிட்டு இருக்கலாம். ஆனா இனிமே அவ்வளோ சீக்கிரமா பிரிக்க முடியாது.
கொடைக்கானல் ஸ்கூலுக்கு போய் தான் ஆகணும். சோகமா மூஞ்சி வச்சுட்டா பரிதாபப்பட்டு விட்டுருவேன் நினைக்காதீங்க. நோ வே. நீங்க ரெண்டு வருஷம் கொடைக்கானல் ஸ்கூல்ல போய் தனியா இருந்து கஷ்டப்பட்டு படிச்சாதான் புத்தி வரும். உங்க தாத்தா சப்போர்ட்லாம் இனிமே செல்லுபடி ஆகாது. உங்களுக்கு ஸ்கூல்ல சீட்டு கிடைச்சாச்சு, ஊருக்கு போகிறதுக்கு டிக்கெட்ஸ் கன்ஃபார்ம் பண்ணியாச்சு.
டேய், நிஜமா அனுப்ப போறியா?
அப்சல்யூட்லி.
நீங்க சீதா கொடுத்த இடம் தான் பசங்களை கெட்டு போனதுக்கு காரணம்.
சீதாவை பத்தி நீ பேசக்கூடாது. அவளை வேலையை விட்டு வெளியே அனுப்பிச்சிட்டல, அப்புறம் ஏன்டா அவளை பத்தி பேசுற?
வேலையை விட்டு அமிச்சாச்சு, ஆனா அவ இவங்களை விடலையே. நேத்துக்கு ஸ்கூலுக்கு போய் இவங்களுக்கு சாப்பாடு ஊட்டி விட்டுருக்கா.
தப்பில்ல, தாராளமா விட்டுட்டோம். டேய், உனக்கு அவளை பிடிக்காம இருக்கலாம்டா, பசங்களுக்கு அவளை ரொம்ப பிடிக்கும்.
அதான் அதான் பிரச்சனை. ஏய், சீதாவை தான் வேலையை விட்டு நிறுத்தியாச்சுல, அப்புறம் எதுக்கு அவளை சாப்பாடு ஊட்டி விட சொன்னீங்க?
நாங்க ஒன்னும் கூப்பிடல டாடி, அவங்களே தான் வந்தாங்க.
அவங்க வந்தாங்க, ஊட்டினாங்க, நீங்க சாப்பிட்டீங்க. உங்களுக்கு மெட்ராஸ் படிப்பு முடிஞ்சு போச்சு. மணிலால், செக்யூரிட்டி கூப்பிடு.
இது செக்ரட்டரியா?
செக்யூரிட்டி உங்களுக்கு இல்ல, பசங்களுக்கு.
அவன் எனக்கு தேவையில்லை.
செக்யூரிட்டி சார், இனிமே வீட்டுக்குள்ளே இருந்து யாரையும் வெளியில போக விடக்கூடாது. அதே மாதிரி வெளியில இருந்து யாரையும் உள்ள விடக்கூடாது.
அதே மாதிரி என் பர்மிஷன் இல்லாம நீ வீட்டுக்குள்ள வரக்கூடாது. போ. டேய், இவனை இவனை மார்க்கெட்ல ஏதாவது வாங்கிட்டு வரணும்னா கூட வெளியே நிக்கிற பாரு மீச, அவங்ககிட்ட கையெழுத்து வாங்கிட்டு போ. இல்ல சார் கோச்சு பாரு.
அட நீங்க வேற ஏன் வாய் வச்சு சும்மா இருக்க முடியாது?
இருக்க முடியாதா? என்ன அவன் என்ன பேசுறான் பாரு. நீ வா சொல்லுமே.
என்ன ஸ்வீட்ஸ் எல்லாம் ஆர்டர் பண்ணிருக்கீங்க?
நான் சந்தோஷமா இருந்தா ஸ்வீட் சாப்பிடுவேன்.
அப்போ நீங்களே ஸ்வீட் சாப்பிடுங்க.
ஏன் நீ சந்தோஷமா இல்லையா?
இல்ல, நீங்க சந்தோஷமா இருக்கிறீங்க, ஸ்வீட் சாப்பிடுறீங்க. இந்த ஸ்வீட்டை நான் ஷேர் பண்ணிக்கணும்னா அந்த சந்தோஷத்தை நீங்க என் கூட ஷேர் பண்ணிக்கணும்ல.
You right ஸ்ருதி, உங்ககிட்ட சொல்லாம வேற யார்கிட்ட சொல்ல போறேன்? இது வரைக்கும் என்ன டிஸ்டர்ப் பண்ண அந்த சீதா இப்ப க்ளோஸ்.
என்ன என்ன சொல்றீங்க?
பயப்படாத, சீதாவை பிரபா வேலையை விட்டு தூக்கிட்டான். அடுத்தது உங்க அப்பா, அவரையும் தூக்கிட்டேன்னு வச்சுக்க, அதுக்கப்புறம் என் ரூட் கிளியர் ஆயிடும்.
எனக்கு ஒண்ணுமே புரியல.
உனக்கு புரியாது, புரியறதுக்கு கொஞ்சம் கஷ்டம்தான்.
எனக்கு ஒண்ணுமே புரியல, கொஞ்சம் விவரமா சொல்லுங்க. இல்லன்னா என் மண்டையே வெடிச்சிடும் போல இருக்கு.
சொல்றேன், டைம் வரும்போது சொல்றேன். சில விஷயங்களை உடனடியாக சொன்னா நல்லா இருக்காது, பொறுமையாக சொன்னாதான் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். Just wait and see.
ஏண்டி சீதா, வேலை கிடைச்சதா இல்லையா? நேக்கு நன்னா தெரியும் நோக்கு வேலை கிடைச்சிருக்கும். ஆண்டாளத்தினுடைய ரெக்கமெண்டேஷனை கிருஷ்ணமூர்த்தி மதிக்காம இருப்பானோ?
ஆமா அத்தை, உங்க பேர் சொன்னதும் அங்க நல்ல மரியாதை. நீங்க எப்படி இருக்கீங்கன்னு அவர் விசாரிச்சாரு.
என்ன பத்தி கிருஷ்ணமூர்த்திக்கு நன்னாவே தெரியும். என் பேர்ல அப்படி ஒரு மரியாதை. ஆமா, நீ எப்ப டியூட்டில ஜாயின் பண்ண போற?
அவரு வேலை தரேன்னு தான் சொன்னாரு. நான் தான் வேண்டான்னு சொல்லிட்டு வந்துட்டேன்.
ஏண்டி அம்மா அப்படி சொல்லிட்டு வந்த? இந்த காலத்துல வேலை கிடைக்கிறதே குதிரை கொம்பா இருக்கு. என் ரெக்கமெண்டேஷன் வீணா போயிடுத்து கிருஷ்ணமூர்த்தி என்னை எப்படி மதிப்பான்? என் பேரை இப்படி கெடுத்துட்டு வந்திருக்கிறியே, எதனால அந்த வேலை வேண்டான்னு சொல்லிட்டு வந்த?
எனக்கு அந்த வேலை பிடிக்கல அத்தை.
அதான் கேக்குறேன், ஏன் வேலையை வேண்டான்னு சொல்லிட்டு வந்த?
காலையில ஏழு மணிக்கு போனா ராத்திரி ஒன்பது மணி வரைக்கும் வேலை செய்யணுமா, ஞாயிற்றுக்கிழமையும் போகணுமா, சில நேரத்துல பத்து பத்தரை வரைக்கும் ஓவர் டைம் செய்யணுமா. எப்படி அத்தை?
ஓஹோ, கிருஷ்ணமூர்த்தி அவ்வளவு பெரிய ஆளாயிட்டானா? ஒரு பொம்மை நாட்டிய ராத்திரி பத்து மணி வரலும் வேலை பார்க்க சொல்றானே, அவனுக்கு என்ன புத்தி கெட்டு போயிடுத்தா? இப்பவே நான் போய் கேட்டுட்டு வரேன்.
வேண்டாம் அத்தை, அந்த கம்பெனி ரூல்ஸ் என்னமோ அப்படி போல இருக்கு. அவர் என்ன பண்ணுவார் பாவம்.
அப்படியா சொல்ற? சரி விடு, இந்த வேலை இல்லைன்னா என்ன, என்னுடைய இன்ஃபுளுன்ஸ்ல உனக்கு வேற ஒரு நல்ல வேலை வாங்கி கொடுக்கறேன், சரியா?
தாத்தா தாத்தா ஒரு விஷயம் சொல்லணும் தாத்தா.
என்ன செல்லமே?
நாங்க கொடைக்கானல் ஹாஸ்டல்ல போய் படிக்கிறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு இல்ல?
ஆமா, அதுக்கு என்ன போ?
ஒரு ஒன் ஹவர் டைம் கொடுத்தீங்கன்னா எங்க ஃப்ரெண்ட்ஸ் எங்க டீச்சர் கிட்டலாம் போய் சொல்லிட்டு வந்துருவோம் தாத்தா.
அது உங்க ஒப்பங்கிட்ட போய் பர்மிஷன் கேளு.
அப்பா தான் இல்லையே தாத்தா, நாங்க எங்க போப் போறோம்? ஸ்கூலுக்கு தானே போப் போறோம்.
ம், ஏ இன்னைக்கு சனிக்கிழமை ஆச்சே, உங்க ஸ்கூலுக்கு யாரும் வர மாட்டாங்களே.
இல்ல தாத்தா, இன்னைக்கு ஸ்பெஷல் கிளாஸ், மிஸ் வந்து லெசன் எடுப்பாங்க. அட்லீஸ்ட் மிஸ் கிட்டயாவது சொல்லிட்டு வந்துடும் தாத்தா.
ப்ளீஸ் தாத்தா,
ப்ளீஸ் தாத்தா, ப்ளீஸ்.
இரு இரு இரு. ஏ கண்ணையா,
என்னய்யா?
எவனோ செக்யூரிட்டி இருக்காப்ல, அந்த ஆளை கொஞ்சம் கூப்பிடு. இந்த பாருங்க, கரெக்டா ஒன் ஹவர் தான் பர்மிஷன் கொடுப்பேன். ஸ்கூலுக்கு போனோமா சொன்னமா வந்தமான்னு இருக்கணும்.
ம் இல்ல தாத்தா,
சும்மா அங்க எங்கெல்லாம் போயிட்டு வரக்கூடாது, எனக்கு பிடிக்காது. இந்த பாப்பா, ம், பசங்களுக்கு ஸ்கூல்ல ஒரு முக்கியமான வேலை இருக்கு, அவங்க போயிட்டு வந்துருவாங்க.
ம் ம் சரி.
ஓகேயா? ஓகே. கண்ணையா, பசங்க கூடயே போயிட்டு அவங்க வேலையை முடிச்சுட்டு கையோட கூட்டு வந்துடணும்.
சரிங்க ஐயா.
ஓகே? ஏய், எங்கேயும் போகக்கூடாது.
இல்ல தாத்தா, thanks தாத்தா.
ஓகே,
தாத்தா.
ம் பாய்.
சரி சரி சரி, சீக்கிரம் வந்துருங்க.
ஆ ஆ.
ம்.
கேட்டு பூட்டி இருக்கு, ஸ்கூல்ல ஒருத்தருமே காணோம், நீங்க மட்டும் வந்திருக்கீங்க.
ஸ்பெஷல் கிளாஸ்ன்னு சொன்னேன்ல, இன்னும் டைம் ஆகல, இனிமே தான் வருவாங்க.
நீங்க போயிட்டு ஒரு டூ ஹவர்ஸ் கழிச்சு வாங்க.
அதெல்லாம் முடியாது, தாத்தா உங்க கூடவே இருந்து கையோட கூட்டிட்டு வர சொல்லியிருக்காரு. நான் இங்கேயே வெயிட் பண்றேன்.
ஐயோ, நீங்க வெயிட் பண்ண வேண்டாம், மிஸ் திட்டுவாங்க.
ஆமா, நாங்க எங்க போயிட போறோம்? இங்க தானே இருக்க போறோம். மிஸ் கிட்ட சொல்லிட்டு நாங்க எங்க வெயிட் பண்றோம், நீங்க போயிட்டு வாங்க.
டூ ஹவர்ஸ் கழிச்சு கண்டிப்பா வந்துருங்க, நான் உங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்போம்.
இங்க பாருங்க, நீங்க எங்கேயும் போயிடக்கூடாது. கரெக்டா ரெண்டு மணி நேரம் கழிச்சு வருவேன், இங்கேயே வெயிட் பண்ணணும்.
ம் ம்.
என்ன ஆண்டாளத்தை சௌக்கியமா?
அடடே கிருஷ்ணமூர்த்தி, நானே உன்னை வந்து நேர்ல பாக்கணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். அது என்னது போன்ல ஒண்ணு பேசுறது நேர்ல ஒண்ணு பேசுறதா? எப்ப இப்படி மாறிட்டே? நீ எனக்கு தெரிஞ்சவன், நல்லவன், அப்படி இப்படின்னு உன்னை பத்தி பெருமையா சொல்லி சீதாவை அனுப்பிச்சா, நீ என்னமோ வயசு பொண்ணுன்னு கூட பாக்காம காத்தால ஏழு மணிக்கே வேலைக்கு வரணும், ராத்திரி பத்து மணி வரலும் வேலை செய்யணும், ஓட்டி இருக்கு, ஞாயிற்றுக்கிழமையும் வரணும்னு கண்டிஷன் போட்டியாமே. இது நியாயமா தர்மமா? ஆமா, ஜானு உன்னண்ட வேலை பார்க்கும் போது நீ நன்னா தானே இருந்தே, இப்ப என்ன எடுத்து நோக்கு?
அத்தை அத்தை சித்த இருங்கோ. ஏன் இப்படி என் மேல அபாண்டம் பழி சுமத்துறேன்? நீங்க சொன்னது எதையுமே நான் சொல்லவே இல்லை. உண்மையா நடந்தது என்னன்னா,
சார், உங்களை பார்க்க சீதான்னு ஒரு பொண்ணு வந்திருக்காங்க.
ரொம்ப நேரமா வெயிட் பண்றாங்க, வர சொல்லுப்பா உள்ள.
இல்லை சார். சரி சார்.
வணக்கம் சார்.
வணக்கம்மா. வாங்கம்மா. நீ தான் சீதாவா? உன்னை பத்தி ஆண்டாளத்தை நிறைய சொல்லியிருக்காங்க. அதனால இன்டர்வியூன்னு உன்னை நான் ஒரு கேள்வியும் கேட்க போறது இல்லை. ஆமா, ஆண்டாளத்தை ஜானகி எல்லாரும் சௌக்கியமா?
எல்லாம் நல்லா இருக்காங்க சார்.
ஃபைல கொடு. வெரி குட், உனக்கு இந்த வேலை நிச்சயம் உண்டு. ஜானகி பார்த்தா அதே வேலை தான். மாசம் மூவாயிரம் ரூபாய் சம்பளம். Working hours morning ten to evening six. Saturday எல்லாம் ஹாஃப் டே தான். சண்டே எல்லாம் கண்டிப்பா வேலை கிடையாது. ஓவர் டைம் நீ கேட்கக்கூடாது. கேட்டாலும் நான் தரமாட்டேன். லேடிஸ் எல்லாம் வேலை முடிஞ்சாலும் சீக்கிரம் வீட்டுக்கு அனுப்பிச்சிடுவேன். ஓகே?
சார், ஒரு சின்ன ரெக்வஸ்ட்.
என்னம்மா சொல்லு.
உங்க கம்பெனி பிரான்ச் வெளியூர்ல நிறைய இருக்கிறதா கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆமாம்மா, எங்க கம்பெனிக்கு பெங்களூர், ஹைதராபாத், திருச்சி, மதுரை இன்னும் நிறைய பிளேஸ்ல பிரான்ச் இருக்குமா. ஏன் காஞ்சிபுரத்துல கூட பிரான்ச் இருக்கே.
கொடைக்கானல்ல பிரான்ச் எதுவும் இல்லையா சார்?
கொடைக்கானல்ல பிரான்ச் இல்லையேம்மா.
சரி சார், நான் மறுபடியும் வந்து உங்களை பார்க்கறேன். வரேங்க.
இதான் அத்தை நடந்தது.
இதான் சங்கதி. சீதா என் முகத்துல நன்னா கரிய பூசியிருக்கா.
அத்தை, சீதாவை பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு. நல்ல குணம், புத்திசாலி. அவளுக்கு எப்படியாவது வேலை போட்டு கொடுக்கணும்னு தான் பார்த்தேன். கொடைக்கானல் பிரான்ச் இருக்கான்னு கேட்டா இல்லைன்னு சொன்னா பிரான்ச் ஓப்பன் பண்ண வரேன்னு சொல்றா. நான் என்ன எம்டியா? மேனேஜர் தானே.
சாரி கிருஷ்ணமூர்த்தி, உண்மை தெரிஞ்சுக்காம உன் மனசு நோக்கும்படியா பேசிட்டேன்.
அத்தை, நீங்க பெரியவா, எங்கிட்ட எல்லாம் போய் மன்னிப்பெல்லாம் கேட்க கூடாது.
சீதா ஏன் என்னண்டா அப்படி போய் சொன்னான்னு முதல்ல போய் கேக்குறேன். வரேன் கிருஷ்ணமூர்த்தி. சீதா,
என்ன அத்தை, கோயில்ல இருந்து தானே வரீங்க? ஏன் கோவமா இருக்கீங்க?
நீ பண்ண காரியத்துக்கு கோவிச்சுக்காம என்ன பண்ண சொல்ற?
நான் என்ன பண்ணேன்
கிருஷ்ணமூர்த்தி கிட்ட கொடைக்கானல் பிரான்ச்ல வேலை வேணும்னு கேட்டியாமே. ஒருத்தர் கிட்ட ரெக்கமெண்டேஷன் பண்ணி அனுப்பும் போது இப்படிதான் கேக்குறதா? கொடைக்கானல் பிரான்ச்ல எதுக்காக வேலை வேணும்னு கேட்ட? கேட்டுட்டு இருக்கேன்ல, சொல்லு, எதுக்காக கேட்ட?
உங்களுக்கு தெரியாதா அத்தை? எல்லா கஷ்டத்தையும் மறந்து நான் இன்னைக்கு சந்தோஷமா இருக்கேன்னா அதுக்கு காரணம் அந்த குழந்தைங்க தான். அவங்க இல்லாம நான், அதனாலதான் அத்தை அங்க வேலை கிடைச்சதுன்னா அங்கேயே தங்கிக்கிட்டு அவங்களே பாத்துக்கலன்னு தான் நான் அப்படி கேட்டேன்.
அப்போ என்ன அனாதையாக்கிட்டு போயிடுறதுன்னு முடிவே பண்ணிட்டியா?
சீதா, ஜானு என்னை விட்டு போகும்போது கூட நான் இந்த அளவுக்கு வருத்தப்படல. ஆனா நீ என்னை விட்டுட்டு கொடைக்கானலுக்கு போறேன்னு சொல்லும் போது என்னால தாங்க முடியல. நீ எனக்கு உயிர் கொடுத்தவ, நீ ஏன் என்னை விட்டு போறேன்னா அதுக்கப்புறம் எனக்கு யாரு இருக்கா? என்னை விட்டு போயிடாதே. என் ஆயுசு இருக்கிற வரைக்கும் உன் காலை சுத்திண்டு நான் உன்னோடையே இருந்துடுறேன். உன்னை விட்டு பிரிகிற சக்தி அந்த பகவான் எனக்கு கொடுக்கலடே, அந்த பகவான் எனக்கு கொடுக்கல.
அத்தை, நான் போல அத்தை, உங்களை விட்டு நான் எங்கேயும் போல, நான் போக மாட்டேன். அழாதீங்க.